கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் அன்பு நேயர்களே புரட்டாசி மாத ராசிபலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசிபலன் புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுக்கிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க பெருமாள் கோயிலும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நடைபெற இருக்கிறது அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது ஆக ஆகக்கோடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது ஏகாததிசி திதி பெருமாளுக்குரியது புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தல் வாரி வழங்கும் என்று கண்டிப்பாக சொல்லப்படுகிறது அந்த வகையில் பார்க்கும்போது புரட்டாசி மாத கிரகணங்களை பார்க்கும்பொழுது குரு மிதனத்தில் இருக்கிறார் கடகத்திலே சுக்ரன் சிம்மத்திலே புதன் கேது கன்னியிலே சூரியன் துலாத்திலே செவ்வாய் கும்பத்திலே சனி ராகு இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கிறது இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் குரு மிதனத்திலிருந்து அதிசார பயிற்சியாக கடகத்துக்கு மாறுகிறார் அதேபோன்று புதன் பகவானும் சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு மாறுகிறார் கண்ணியிலிருந்து செவ்வாயும் மாறுகிறார் இதை வைத்து பார்க்கும் பொழுது இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும் எல்லா ராட்சிக்காரனு அப்படிதாகும் பொதுவான பலம் தான் இது அதன் பிறகு காவல்துறை இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை அவருடைய அவர்கள் மீது வம்பு வழக்குகள் அவர்கள் மீது குற்றம் குறைகள் இதுமாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்தது அதெல்லாமே இப்போ விலகிடும் இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும் நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலேயே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார் அவர் அங்கே உச்சம் பெறுகிறார் உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார் அவருக்கு அந்த கடகராசி வரும் அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும் எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும் அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள் சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள் தொண்ட நிறுவனம் நடத்துபவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விழுவார்கள் அவருடைய காரியங்கள் சிறப்புற அமையும் புகழ் விளங்கும் சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள் கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள் இப்போனா அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் இல்லையா ஆசிரியர் மீதே ஆசிரியர்கள் மாணவர்கள் ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது இது மாதிரி பெண்ணி ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது இப்படியெல்லாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம் காதல் கேட்குறோம் அதெல்லாமே இந்த பொட்டாஸ் மாதத்திலிருந்தே விலகிவிடும் நல்லொழுக்கம் ஏற்படும் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள் இதெல்லாமே நடக்கும் அடுத்ததாக சுக்கரனுடைய பயிற்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும் எல்லோருக்குமே அமையும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கரன் எதிர்த்துக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு மனை வாகனம் சொத்து சுகம் தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல் ஆனந்தம் பெண்ணாந்தம் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும் சினிமா சார்ந்த முன் வகையில் முன்னேற்றம் ஏற்படும் சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள் இதெல்லாமே நடக்கும் இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும் புதுவிதமாக மாற்றங்கள் ஏற்படும் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன் பட்டாசு மாதத்தில் எல்லாமே நடக்கும் இந்த மூன்று பயிற்சிக்குமே நல்லதாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அவர்கள் செய்யக்கூடிய தானதம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன் இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள் நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்துரிமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள் இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போது காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும் அவருடைய குணம் சார்ந்த அவருடைய இயல்பான அவருடைய ஆற்றல் பெற்ற அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன் அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் பன்னிரெண்டு நான் பலன்களை பார்ப்போம் ராசினாலே எல்லோரும் பயப்படுவாங்க ஏனென்றால் அந்த ராசியின் உருவம் தேல் என்று சொல்லப்படுகிறது தேல் என்ன பண்ணும் கொட்டும் அது கொட்டுறது தான் அது குணமே தொட்டால் கொட்டும் அப்படி தான் இவங்க குணம் இவங்ககிட்ட போனாங்கன்னா ரொம்ப வழக்கு போனாங்கன்னா அவங்கள செய்யினாங்கன்னா அவங்க திருப்பி அடிப்பாங்க பேசுவாங்க பிரச்சனை பண்ணுவாங்க யார் விருச்சிக ராசிக்காரர் இல்லைன்னா பேசாமல் தான் அவங்க உண்டு அவங்க ரகசியமான வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள் சீராசிரியர்கள் ஒரு சில பேருக்கு ரகசிய உறவுகள் எல்லாமே இருக்கும் எதையுமே வெளிக்காட்டிக்கொள்ள மாட்டார்கள் இவருக்கும் சில பிடிவாத குணம் உள்ளவர்கள் தான் முரண்டு பிடிப்பார்கள் சில நேரங்களிலே இறக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பார்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்கள உதவி பண்ணுவாங்க உண்மையாகவே கஷ்டப்படுறவங்களும் தான் உதவி பண்ணுவாங்க நடிக்கிறவங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க அதெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இவங்களுக்கு அந்த கூறிய அறிவு இருக்கும் அது இல்லாமல் மாயதந்திரங்கள் மந்திரங்கள் எந்திரங்கள் மாந்திரிகம் இது சம்மந்தப்பட்டெல்லாமே ஒரு சிலர் இறங்கி அதில் ஜெயிச்சிருவாங்க பல பேர் அந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுப்பாங்க தங்களை பாதுகாத்து கொள்வார்கள் தான் பொதுவாகவே விருச்சிகராசிக்காரங்களுக்கு யாரும் கடிதத்தில் அவ்வளோ பண்ண முடியாது ஒரு சிலரை தவிர அவர்கள் வந்து தெய்வ மார்க்கமாக இல்லாமல் இருப்பாங்க இது எதுவுமே கற்றுக்காமல் இருப்பாங்க பெரும்பாலும் இந்த கற்றுக்கிட்டு இருக்கவங்க தெய்வ வழிபாடு பண்ணுறவங்க ஆன்மீகத்துடன் நெருக்கமாக இருக்கவங்கெலாம் ஒன்றும் பண்ண முடியாது தப்பிச்சு வந்துடுவாங்க அப்படிப்பட்ட கிருச்சிகராசிக்காரங்களுக்கு தான் இந்த புட்டாசி மாதிகரங்களை என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ விளக்கமாக சொல்ல போகிற ரிஷிக ராசிக்காரங்க இதனால் வரைக்கும் அஷ்டம குரு என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் அஷ்டம குரு இருந்தார் குரு அவர் இப்போ ஒம்பதும் அஜித் அதிசாரமாக ஒரு ஒன்று ரெண்டு மாதங்கள் தான் அப்போது இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டிருந்த குரு என்ன நடக்கும் தன்னுடைய பெயர் புகழத்துக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் ஏற்படும் அவமானப்படுத்தக்கூடிய செயல்கள் ஏற்படும் பேர் கட்டு போயிடணும்னு சொல்லுவாங்களே அது மாதிரி நடக்கும் சில பேர் சிறை தண்டனை கிடைக்கும் சில பேருக்கு உடல் மருத்துவ பிரோசனை பண்ணி உடல் நோய் பிடித்து அது மூலிமா கஷ்டப்படுவாங்க சில பேர் வம்பு வாழ்க்கை மூலிமாக கோர்ட்டு கேஸ்னு இருப்பாங்க இதெல்லாமே நடந்திருக்கும் அவர்களெல்லாம் இந்த தற்காலிகமான அந்த குரு பயிற்சி வரப்பிரசாதமாக அமையப் போகிறது எப்படி டக்குன்னு அந்த கேஸ் நடந்தினாருக்கும் மற்ற வாபஸ் வாங்கிடுவாங்க எதிராலும் வாபஸ் வாங்கிடுவான் ஏன்னா அவனுக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கும் ரொம்ப நாள் கேஸ் நடத்த முடியாத சூழ்நிலையாக அது இருக்கும் அப்போ என்ன பண்ணுவான் வாபஸ் வாங்கிடுவான் அப்போ உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சது கேஸ் முடிஞ்சிடும் டக்குன்னு குரு வந்து போகிறார் இல்லையா தற்காலிக அதே மாதிரி ரொம்ப வழக்கெல்லாம் கூட ஏற்பட்டுந்தால் கூட சமாதானத்து மூலயம் பஞ்சாயத்து மூலயமா முடிஞ்சிடும் உடல் நோய் நொடியில் ஏற்பட்டிருந்தால் கூட தக்க மருத்துவம் மாற்று மருத்துவம் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கேட்டிருப்பீங்க திடீர்னு ஒரு டாக்டரை போய் பார்த்தேன் அவரை பார்க்க நேர்ந்தது அவர் உடனே பார்த்து இது வெரி சிம்பிளாச்சு இது ஏன் உங்களுக்கு கஷ்டப்படுறீங்க ஏன் இவ்வளோ மாத்திர வந்து அப்படிங்குன்னு சொல்லி ஒன்று ரெண்டு மாத்திரம் வந்து ஏது கொடுத்து சரி பண்ணியிருப்பேன் சரி பண்ணிட்டாரு அப்படிதான் தான் சொல்லி கேட்டிருப்பீங்க அது மாதிரி உங்களுக்கு நடக்கும் இப்போது இதெல்லாமே நடக்கும் அடுத்த பார்த்தீங்க அவமானப்படுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா அதெல்லாமே விளக்கிடும் உங்களை துன்பத்துனவங்க விமர்சனம் பண்ணுவாங்க அவமானப்படுத்தினாலே உங்களை விட்டு விளக்கிடுவாங்க ஏதோ திராமல் பண்ணிட்டேன் சொல்லிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க சில பேர் மன்னிப்பும் கேட்டுருவாங்க எல்லாமே நடக்கக்கூடிய விஷயமாக இந்த பொட்டாசி மாதத்தில் உங்களுக்கு இருக்க போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் புதனும் இருக்காங்க அவர்களாலே சகோதர உறவுகளாலே செலவுகள் ஏற்படும் வீண் விரயங்கள் ஏற்படும் மணிமை வழியும் சில சில வீண் பிரச்சனைகள் வந்து போ தலை தூக்கும் உறவுகள் வகையில நிறைய செலவுகள் ஏற்படும் சொந்தக்காரங்க வருவாங்க பண்ணிட்டாங்கப்பா சில பேர்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தங்கிட்டு போகிறோம் இப்போலாம் அந்த காலகட்டங்கள் அப்படி தான் ஆனால் ஒரு சிலர் வேறு வழியே இல்லாமல் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தேன் ஒரு படிப்புக்காக வந்தேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் தவிர்க்க முடியாது அவங்களுக்கு போய் நம்ம வெளியே க்ளோஸ் ரிலேஷனாக இருப்பாங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க அப்போ நம்ம என்ன பண்ண முடியும் அது மாதிரி தான் இப்போ நடக்க போகுது அப்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாள் தங்கிட்டு போகணும் அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் சிறு சில மனஸ்தாபங்கள் மாதிரிலாம் ஏற்படும் எப்பயுமே ரொம்ப நாள் யார் தங்கினாலுமே பிரச்சனை தானே கிட்ட இருந்தால் முட்டை பகைன்னு சொல்லுவாங்க தூரமாக அவங்கவுங்க அவங்க இடத்துல இருக்கிறதால ஆனாலும் அந்த நேரங்காலம் வரும்போது அது நடக்க தான் செய்யும் அப்போ நீங்கள் அதை அனுசரித்து நடந்துக்கணும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது இது இல்லாமல் விசை ராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு பதவி தேடி வரும் அதில் பொறுப்பான பதவியாக இருக்கும் அது அரசியலில் இருக்கலாம் சினிமாவில் இருக்கலாம் சமூக சேவையில் இருக்கலாம் ஆன்மீகத்துறையில் இருக்கலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு பொறுப்பான பதவி வந்து சேரும் அதை நீங்கள் தகுதியானு பார்த்து தான் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்போ நீங்கள் அதை ஏற்றுக்கணும் அது மூலிமா அவங்க நல்ல வாழ்க்கையில் திருப்ப முனை நல்லது நடக்கும் இந்த குரு பயிற்சியால் அதிசார குரு பயிற்சியால் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இப்போ ராசகபதி செவ்வாய் தானே அந்த செவ்வாய் மூலியமாக சில சில பயணத்தடை சில சில தொல்லைகள் தொந்தரவுகள்லாம் வந்து போகும் அதுக்கெல்லாமே நான் சொல்லக்கூடிய இறைப்புறங்கள் தான் ஒன்று பண்ணாலே கண்டிப்பாக உங்களை விட்டு போய்விடும் வந்த சுவடு தெரியாமல் போய்விடும் இல்லாமல் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சிறத காலம் சேர்ந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறார்கள் இந்த பொட்டாசி மாதம் அதுக்கு பேர் புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க அந்த யோகத்தின் மூலியமாக உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் பெரியளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பிரபலமான மனித தொடர்பு கிடைக்கும் அதெல்லாம் நீங்கள் தக்கு வச்சுக்கணும் எப்பயுமே ஒரு வாய்ப்பு வரும்போது சான்ஸ் கிடைக்குதுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் ஒரு டச் வச்சுக்கணும் சில பேரே சொல்லுவாங்க என்னோடய தொடர்பு வச்சு என்னோடய டச்சில் இரு பண்ணுவாங்க அது அவங்க சொல்கிறாங்கன்னா அது ஒரு விஷயத்துக்கு தான் சொல்லுவாங்க நல்லது நம்ம அது பெரும்பாலும் அந்த மாதிரி இருக்கிறதில்ல ஆனால் இருக்கணும் அப்போ தான் நாலு பேருடைய உதவி வேணும் பணபலம் படைபலம் இருக்கணும் வாங்க பணம் மட்டும் இருந்தால் போதாது படைபலம் படைபலம் என்ன சொந்த பந்தங்கள் நட்பு உறவுகள் கண்டிப்பாக இருக்கணும் காசு கொடுத்து வச்சுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஆனாலும் காசு இல்லாமல் அந்த நட்பு உறவுகள் உங்களோட இருப்பாங்க அதுதான் முக்கியமான விஷயம் அவங்க காசு பண்ணிட்டு ஆசைப்பட மாட்டாங்க கண்டிப்பாக உங்களை பார்த்துப்பாங்க அதுதான் பெரும்பாலும் பிரபலமான மனிதர்கள் பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாமே ஒரு சில நெருங்கிய உறவு நெருங்கிய நட்புகளை கூட வச்சுப்பாங்க அவங்க பெரிய லெவலில் வந்தோடனே அவங்கள கூப்பிட்டு வேற வச்சுப்பாங்க அவங்க பெரிய அவங்கள ஏதாவது கஷ்டப்பட்டு இருப்பாங்க இல்லாமல் இருப்பாங்க சில பேர் வந்து வறுமையில் இருப்பாங்க அவங்களெலாம் பார்த்து கண்டுபிடிச்சு பணம் காடச்சி கொடுத்து உதவி பண்ணி கூட பக்கத்தில் வச்சுப்பாங்க அப்படிப்பட்ட இருக்க முடியும் இவங்க மாதிரி வசதியாக இருக்கவங்கள இருக்க முடியுமா முடியாது அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது அதை நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்திக்கணும் இப்போ ஃபிரஷி ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியை போய் செவ்வாயிருக்கனால முருகப்பெருமானுடைய அறுபடை வீடு முருகப்பெருமான் தரிசனம் பண்ணலாம் ஒரு சேரை பண்ணலாம் அல்லது செவ்வாய்க்கிழமையிலே முருகர் வழிபாடு வைத்துக்கொள்ளலாம் பொட்டாசமாக இருக்கபடியால் பெருமாள் வழிபாடும் செய்து வரலாம் பொட்டாசு சனிக்கிழமிலே செவ்வாய் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும் புரட்டாசி சனிக்கிழமையிலே பெருமாள் வழிபாடும் செய்து வரலாம் இதெல்லாம் கண்டிப்பாக நல்ல விஷயங்களாக இருக்கும் செவ்வாயும் புதனும் பார்த்திங்கன்னா மாமன் மருமகன் சொல்லுவாங்க பெருமாளுக்கு முருகன் பிள்ளை மருமகன் சொல்லுவாங்க ஸோ அந்த வகையில் இந்த இரண்டு பேரும் வழிபாடு பண்ணது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானதன் பார்த்துன்னா உடல் நோயால் வாதிப்ப அவதிப்பட்டவங்க ரெண்டு நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க தொடர்ந்து வருஷக்கணக்காக மாத்திரை மந்து போட்டு நினைப்பாங்க அப்படிப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு நல்ல டாக்டரை பார்த்து உதவி பண்ணலாம் காமிக்கலாம் வழிகாட்டி விடலாம் அந்த மா மாத்திரை உண்டான செலவுகள் கொடுக்கலாம் ஷேர் பண்ணிக்கலாம் கூட்டு முயற்சியில் பண்ணலாம் எல்லாப்படிலாம் செய்யலாம் இதெல்லாம் பண்ணீங்கனாலே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நம்மளுக்கு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நினைப்பாங்க அப்போ அது வந்து உங்களுக்கு நல்ல பலனில் கொடுக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்